ஹலோ நியூ சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா, இந்த வீடியோல ரஜினி கமல் bayilvan ranganathan பத்தி தான் பார்க்க போறோம். ரஜினிகாந்த் அப்படிதான் குடிப்பாரு, கமலஹாசன் அப்படி இல்லை. bayilvan ranganathan போட்ட குண்டு. ரஜினிகாந்தும் கமலஹாசனும் இந்திய சினிமாவின் அடையாளங்களாக இன்று வரை இருந்து வருகிறார்கள். ரஜினி நடிப்பில் கடைசியாக வெளியான திரைப்படம் ஜெயிலர், கமலஹாசன் நடிப்பில் இறுதியாக வெளியான திரைப்படம் விக்ரம். இந்த சூழலில் அவர்கள் இருவர் குறித்தும் bayilvan ranganathan பேசிய விஷயம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. சோ அந்த வைரலை தான் உங்ககிட்ட இப்ப நம்ம ஷேர் பண்ண போறோம். சினிமா பத்திரிகையாளர் மற்றும் நடிகராக வலம் வரவர் தான் bayilvan ranganathan. தொண்ணூறு காலகட்டங்கள்ல பல படங்கள்ல காமெடி நடிகராகவும் கேரக்டர் ரோல்லையும் நடிச்சிருக்கிறாரு bayilvan ranganathan. இவர் சினிமா சம்பந்தமான நிகழ்ச்சிகளுக்கு பத்திரிகையாளராக சென்று சர்ச்சைக்குரிய கேள்வியை கேட்டு அங்க ஒரு பஞ்சாயத்து வளர்க்கிறத வழக்கமாகவே வச்சிருக்கிறாரு. அது மட்டுமின்றி நடிகர்கள் மற்றும் நடிகைகளின் அந்தரங்க விஷய வாழ்க்கைகளை பேசி சர்ச்சைகளுக்கு தொடக்க புள்ளியாக இருக்கிறவரே bayilvan ranganathan தான். ஓப்பன் டாக், தான் சொல்வதுதான் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு பேசக்கூடியவர் தான் bayilvan ranganathan. சினிமாவில் இருப்பவர்களை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மனப்பான்மையில நயன்தாரா, திரிசா, ரேகா நாயர், ராதிகா உள்ளிட்ட நடிகைகளையும் தனுஷ், கவுண்டமணி, வடிவேலு உள்ளிட்ட நடிகர்கள் குறித்தும் பல அந்தரங்க விஷயங்களை பேசியிருக்கிறாரு bayilvan ranganathan. ஆனால் இது அனைத்துமே அவதூறுதான் என்பது ரசிகர்களுடைய கருத்து. ஆனால் bayilvan ranganathan பேசுவதில் உண்மைதான் இருக்கிறது, நான் பேசுவதில் பொய்யே கிடையாது என்பது பயில்வான் ரங்கநாதனின் ஆழ் மனதில் இருக்கும் கருத்து. சண்டைக்கு சென்ற ரேகா நாயர். ரேகா நாயர் குறித்து bayilvan ranganathan தேவையில்லாத விஷயங்களை பேசியிருந்தாரு. அதனை பார்த்து கொந்தளித்த ரேகா நாயர் bayilvan எங்க வாக்கிங் செல்வாரோ அந்த இடத்திலேயே போய் கண்ணா முன்னாண்டு திட்டிட்டு வந்தாங்க பயில்வான் ரங்கநாதனை. போலீஸ்லயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் குறிப்பிடத்தக்கது. அந்த விஷயமும் பெரிய அளவுல வைரலும் ஆணுச்சு. bayilvan ranganathan வீடியோ. இந்த நிலையில bayilvan ranganathan சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் ரஜினிகாந்த் குறித்து பேசியிருக்கிறாரு. அந்த விஷயம் இப்ப வேற லெவல்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அவர் அளித்த பேட்டியில ரஜினிகாந்த் அவரது திருமணம் நடந்ததை முன்னிட்டு பத்திரிகையாளர்களுக்கு மது பார்ட்டி வச்சாரு. நானும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். விதவிதமான மது இருந்தது. ஆனா ஒரே ஒரு சைடிஸ் கூட அந்த இடத்துல இல்ல, தொட்டுக்கிறதுக்கு ஊறுகா கூட இல்ல அப்படின்னு bayilvan ranganathan சொல்லியிருந்தாரு. பத்திரிகையாளர்கள் யாருமே ரஜினி கிட்ட போய் சைடிஸ் கேட்கல, ஏன்னா அவங்க எல்லாருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா நான் மட்டும் மொத ரவுண்ட அடிச்சிட்டு ரெண்டாவது ரவுண்டுக்கு சென்று ரஜினியிடம் நேரடியாக, சார் ஒரு சைடிஸ் கூட இல்லையே சார் அப்படின்னு கேட்டேன். உடனேயே ரஜினிகாந்த் இதுதான் ரஜினிகாந்தோடைய ஸ்டைலு அப்படின்னு சொன்னாரு. ஐயோ இதெல்லாம் நமக்கு சரியா வராது அப்படின்னு bayilvan ranganathan ரஜினி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. வைரலா எரியும் சார் அப்படின்னு சொன்ன உடனேயே விதவிதமான சைடிஸ் ரஜினி வர வச்சு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் bayilvan ranganathan ஷேர் பண்ணியிருக்கிறாரு.
ரஜினிக்கு பாதாம் பால், தயிர்லாம் பிடிக்காது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கமலை பத்தியும் சொல்லியிருக்கிறாரு. கமலஹாசன் அப்படி இல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து அசைவ உணவுகளையும் அவர் சாப்பிடுவார். கமலஹாசன் தயாரிக்கும் படங்களின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர்களுக்கு விதவிதமான ஸ்நாக்ஸ்கள், உணவுகள் கிடைக்கும். அவர் நெருங்கிய நண்பர்களுடன் மட்டும்தான் மது அருந்துவாரு. எவ்வளவுதான் சரக்கடிச்சாலும் காலையில நாலு மணிக்கு ஷார்ப்பா எந்திரிச்சிருவாரு கமலஹாசன். கமலஹாசன் இந்த ஒரு பழக்கம் இருக்கு அப்படிங்கறத bayilvan ranganathan ஷேர் பண்ணியிருக்கிறாரு. சோ இந்த விஷயம் தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.